ஒரு நாமமும் ஒரு உருவமும் இல்லாதவன் பரம்பொருள். அதனால் பேரறியாத பெருஞ்சுடர், அது ஜோதிச்சுடரானது. அது பெருமையாக அக அகண்ட விஸ்வமாக பிரபஞ்ச ஆற்றல் அனைத்தையும் தனக்குள் அடக்கி கொண்டு பிரபஞ்ச சக்தியாக ஒரே ஜோதி சுரூபமாக அது விளங்குது. பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன். அப்போ அதுதான் இவ்வளவு ஜோதி பிளம்பாக இருக்குது அப்படிங்கிறாரு. அப்படி அந்த பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன் வேறறியாமை விளங்குகின்றேன். இதில் கடந்த பாடலில் சொல்லும்போது பரம்பொருளினுடைய தன்மை என்ன, உயிரினுடைய சிறுமை என்ன, அந்த உயிரை எவ்வளவு பெருமைப்படுத்துகிறார் பரம்பொருள் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அதை கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. ஆறறிவு அந்த அவை அடக்கத்தில் பரம்பொருளுடைய பெருமையும் தன்னுடைய உயிரினுடைய சிறுமையும் சொல்லி நமக்கு அடக்கமாக சொல்லி அவர் நான் இந்த திரும திருமந்திரத்தை எதனால் ஏற்றுகின்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யாரறிவார் இதன் இந்த அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை விளங்குகின்றேன். இப்போ எல்லா அருளாளர்களும் பரம்பொருளை பற்றி சொல்லும்போது ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டோமோ அப்படிங்கிறாரு. அப்போ ஒரு நாமமும் ஒரு உருவமும் இல்லாதவன் பரம்பொருள். அதனால் பேரறியாத பெருஞ்சுடர், அது ஜோதிச்சுடரானது. அது பெருமையாக அக அகண்ட விஸ்வமாக பிரபஞ்ச ஆற்றல் அனைத்தையும் தனக்குள் அடக்கி கொண்டு பிரபஞ்ச சக்தியாக ஒரே ஜோதி சுரூபமாக அது விளங்குது. பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன். அப்போ அதுதான் இவ்வளவு ஜோதி பிளம்பாக இருக்குது அப்படிங்கிறாரு. அப்படி அந்த பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன் வேறறியாமை விளங்குகின்றேன். இதில் கடந்த பாடலில் சொல்லும்போது அயனும் ஆளும் தேடி கண்டு கொண்டுள்ள முடியவில்லை. அவர் ஒருத்தர் முடியை கண்டுபிடிக்க போனார், ஒருத்தர் அடியை கண்டுபிடிக்க போனார், இருவராலும் காண முடியாதவன் அப்படிங்கிற தன்மையை சொன்னார். அப்போ வேறறியாமை, அதனுடைய ஆழம் என்ன உயரம் என்ன அப்படின்னு அழிய முடியாத தன்மை உடையதை ஒன்றதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதன் நீளம் என்ன அகலம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது, ஆழம் என்ன உயரம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனுடைய பெயர் ஒரு நாமும் ஒரு உருவம் ஒன்றும் இல்லாதவன், பெருஞ்சோதி பெரும் விளம்பு அவன். அதை பற்றி யார் மனம் கொண்டு, மனம்ங்கிறது ஒரு கட்டுக்குள்ளே நிற்கக்கூடியது, உடல்ங்கிறது ஒரு கட்டுக்குள்ளே நிற்கக்கூடியது. மனம் கடந்தும் உடல் கடந்தும் அறியக்கூடிய ஒரு உணர்வை எப்படி அதற்குள்ளே நாம் அனுபவிக்கிறது? அதனால் யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை? பரம்பொருளுடைய பெருமையை நான் அறிஞ்சுக்கிட்டேனோ நம்மளால் அறிய முடியுமோன்னு சொன்னால் அது அறியாமை. யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் இதன் அகலமும் நீளமும், நீள அகலம் காண முடியாத ஒன்றை பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன், அந்த பேரே சொல்ல முடியாத ஜோதி பிளம்பு ஒன்றை வேறறியாமை விளம்புகின்றேன். அதனுடைய நீளம் ஆழமும் உயரமும் காண முடியாமல், ஆனால் நான் சொல்லுக்கு முயற்சி பண்ணுறேன். இவ்வளவு பெரும்பரப்பு அகலப்பரப்பு உடையது, இவ்வளவு என்னன்னு சொல்ல முடியாத ஒரு தன்மைத்தது. அதை பற்றி ஆனால் நான் சொல்ல போகிறேன், அது என்னுடைய மனம் வாக்குக்கு எட்டாத ஒன்றை எட்டும்படியான நிலையில் நின்று சொல்ல போகிறேன்னு சொல்லி அவையடக்கமாக சொல்கிறார். பாடவல்லார் நெறி பாட அறிகிலேன், ஆடவல்லார் நெறி ஆட அறிகிலேன், நாடவல்லார் நெறி நாட அறிகிலேன், தேடவல்லார் நெறி தேட அகில்லேன்னு. இப்போ இறைவனை பாடியும் அடைஞ்ச அடியவர்கள் இருக்கிறாங்க. ஆடுகின்றிலை கூத்துடையான் கடலுக்கு அன்பு செய்கின்றிலை, பாடுகின்றிலை பணிகின்றிலைன்னு சொல்லார். அப்போ ஆடுதலும் பாடுதலும் ஒரு அந்த பேரண்ட நாயகனுடைய அருள் அனுபவத்தை உள்வாங்கி கொண்டோமானால் இவைகள்லாம் சாத்தியமாக நடக்கக்கூடியது. ஆடுதல் பாடுதல் பிதற்றுதல் இவைகள்லாம் நம் நம்மளை அறியாமல் நம்ம எல்லைக்கு அப்பாற்பட்ட பிரபஞ்ச ஆற்றல் இந்த உடல் கட்டுக்குள்ளே புகும்போது நடக்கக்கூடிய ஒரு வேதித்தல். அந்த ரசாயன வேதித்தலை இவர் அனுபவித்து பார்க்கும்போது நான் எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சதுன்னு அவருக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. பாடவல்லார் நெறி பாட அறிகிறேன், எல் யாரெல்லாம் எப்படி ஞானத்தோடும் வைராக்கியத்தோடும் பாடினார்களோ அந்த நெறி பற்றி நான் பாட அறிகிறேன், அதை பற்றி எனக்கு சொல்ல தெரியல. ஆடவல்லார் நெறி ஆட அறிகிறேன், ஆடுகின்றிலை கூத்துடையான் கலர்க்கனெல்லாம் பாடியிருக்கிறாங்க. அப்படி கூத்துடையான் கடல் நோக்கி ஆடத் தெரியலை எனக்கு. சரி, ஆடினவங்க அடியவர்களை பற்றினாலும் பாடியிருக்கலாம் அப்படின்னா அதுவும் எனக்கு சொல்ல தெரியலை. நாடவல்லார் நெறி நாட அறிகிறேன். அப்போ நான் யாரெல்லாம் பேரண்ட நாயகனை அடைவதற்கு அறிவதற்கு உணர்வதற்கு முயற்சிக்கிறார்களோ அவர்கள் நெறி நின்று நான் போய் அந்த நெறி என்னான்னு தெரிஞ்சுக்கலாம், அதுவும் எனக்கு சொல்ல தெரியலை. தேடவல்லார் நெறி தேடகில்லை. அப்போ தேடி தேடி அங்கேயும் இங்கும் அலைஞ்சு அவங்க ஒரு அனுபவ பொருளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அதையும் நான் செய்யலை. அப்போ பாடுதல் ஆடுதல் நாடுதல் தேடுதல் அனைத்தும் இறை உணர்வு பெறுவதற்காக வேண்டி இருக்கணும். இப்போ நம்ம ஒரு பாட்டு பாடினோம்னா அது நம்ம வயிற்று பாட்டுக்காக வேண்டி நம்ம பெயர் புகழுக்காக வேண்டியும் பாடுதோம். நாம் ஒரு ஆட்டம் ஆடணும்னா நம்ம எல்லாரும் ஆடல் கலையில் வல்லவன்னு சொல்றதுக்காக வேண்டி நம்ம ஆடுதோம். நாம் எதோ ஒன்றை நாடி போகிறோம், நாடுதல்னா நம்ம அடைவதற்கு முயற்சி பண்ணுதல். அது எது செய்கிறோன்னா அதுவும் என்னுடைய பெயர் புகழ் நான் அது எல்லாமே என்னை மையமாக கொண்டு எனது என் நான் என்னுடைய சுயநலத்தை மையமாக கொண்டு இவைகள்லாம் நடக்குதே தவிர நான் இறையை நா நாடி இவ்வளவு நான் செய்யலை. அப்போ பாடுதலும் ஆடுதலும் நாடுதலும் தேடுதலும் அவனுக்காக வேண்டி நடத்தப்பட வேண்டியிருக்க, நான் இந்த உலகியலுக்காக வேண்டி வாழ்கின்றேனே அப்படின்னு நினச்சி தன்னைத்தானே குறைச்சி மதிப்பிச்சுட்டு அப்படி சொல்கிறார். அவருக்கு வாய்மொழியாலும் இதை இப்படி கொண்டு கூட்டி நீங்கள் பொருள் சொல்லணும். மதித்தவர் மன்னிய வாய்மொழியாலும், யாரெல்லாம் இறை அனுபவத்தை போற்ற வேண்டும் உணர வேண்டும்னு நினைக்கிறாங்களோ அவர்கள் சொல்லும் சொல்லிலும் இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை. இன்னிசை உள்ளே இசை லயம்ங்கிறது காதுக்கு மட்டும் கேட்டு அது காது வழியே வாங்கிக்கிட்டு அதில் உள்ள பொருள் இல்லை, ஆனால் லயம் அதை ஒருமைப்படுத்துவதற்கான ஒரு லயம், அது கொஞ்ச நேரம் தான் நிற்கும். ஆனால் ஆத்மார்த்தமாக நாம் இசை பொருள் உணர்வு அனைத்தையும் உள்வாங்கி கொண்டு இப்போ ஒரு வார்த்தை இருக்குது, அகப்படுத்தி ஆட்கொண்டு அருமை காட்டும் ஐயனை அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ அகப்படுத்துதலும் அருமை காட்டுதலும் நம்மளுடைய ஐயன்னா தலைவன், அவனுடைய கருணை, அந்த தலைவன் நம்மை ஏற்றுக்கொள்ளுது கருணை. இந்த பாடலை படிக்கும்போது நம்மை அகப்படுத்துவானா, நம்மை ஆட்கொள்வானா, நமக்கு அருமை காட்டுவானா, அந்த உணர்வோடு இது எனக்கு எப்போது நிகழும், என்னுடைய வினை எப்போது கழியும், அந்த உணர்வோடு நாம் அந்த லயத்தை கொண்டுட்டு போய் அதை அனுபவமாக்க நாம் முயற்சிக்கும் போது இன்னிசை உள்ளே எழுகின்ற ஈசனை, அந்த இசைக்குள்ள இறைவன் வந்து அந்த அந்த மயமாக அந்த பொருள்மயமாக வாரான். பின்னை செய்த மூவாயிரம் தமிழ், முதல்ல அவர் சொல்லிட்டாரு, மூவாயிரம் தமிழ் பாட்டையும் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளே அப்படின்னு மணிவாசகர் சொல்லார். யார் பொருள் உணர்ந்து சொல்லாங்களோ அவர்கள் இந்த ஞானத்தை பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் சொல்லும்போதே சொல்லார், மூலன் உரை செய்த மூவாயிரம் தமிழ், நான் மூவாயிரம் பாடல் பாடியிருக்கிறேன். முதலே அவர் தன்னை சுருக்கி கொண்டு யார் அறிவார் எங்கள் பெண்மை, நான் சொன்னதுனால அறிய முடியாது, ஆனாலும் எம்பெருமான் எனக்கு உணர்த்திய ஒன்றை எல்லாரும் வந்து மன்னிய வாய்மொழியாலும் மதித்தவர் இன்னிசை உள்ள எழுகின்ற ஈசனை நான் எல்லாரும் அறியணும் உணரணும் அனுபவப்படணுங்கக்கூடிய ஞானத்தினால நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும்போது ஞாலம் அறியவே நந்தி அருள், எனக்கு சிவபரம்பொருள் உணர்வாக இருந்து இந்த உலகம் அறிய செய்து என்னை சீடனாக ஏற்றுக்கொண்டு இந்த உணர்வை எனக்கு கொடுத்தான். அதை நான் எல்லாருக்கும் கொடுப்பதற்கு கா நான் முயற்சி செஞ்சு கொடுத்துருக்குறேன். அதை எப்படி நீங்கள் படிக்கணும்? காலை எழுந்து கருத்து அறிந்து ஓதிடின், அந்த பொருளுணர்ந்து சொன்னால் கருத்தறிந்து ஓதிடின் ஞாலத் தலைவனை நண்ணுவரன்று. நம்மளுடைய ஞாலமயமாக அந்த பிரபஞ்சாற்றலாக இருக்கக்கூடிய அவனை நாம் எல்லாரும் அனுபவத்தில் உணர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறார்.